ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற மாடு வந்து Hf மாடுங்க. இந்த மாடு வந்து ஈன்னா ரெண்டாம் நீத்து மாடு. நல்ல ஆன்லைனுமான பெருங்கூட்டான மாடுங்க. பாருங்கள், இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் பிடிக்க ஈன் இருக்கும். இன்னும் ஃபுல்லாக மடி வைக்குமுங்க. ஒரு கறவைத்திறன் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்குமுங்க. நல்ல ஆன்லைனுமான நல்ல பேட்ச் உள்ள மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்கும். நல்ல கிளிக்கொம்பு, நல்ல ஜாதி வளமான பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல நல்ல மேப்பு வளப்பில் கிடக்குதுங்க மாடு. நல்லா நீட் போக்கான நல்ல மாடுங்க. மாடு கறவைக்கு தப்பு இருக்காது. காம்பு சுரப்பு நல்லா இருக்குமுங்க. பாருங்கள், நல்ல கிளிக்கொம்பான நல்ல மாடு. சுழி சுத்தமெல்லாம் இல்லைங்க. அருமையான நல்ல மாடு, பெருங்கூட்டான மாடு. பாருங்க, இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு எல்லோரும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான மாடு, வாங்க வாங்கிக்கலாம்.